யார் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் அந்த கேள்வி வந்துச்சு? பதில் என்ன? தெரியல, தெரியல. ஆனா 13 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் என்ன பண்ணிருக்கிறாரு? பெட் மிஸ்ரா ரமீஸ். அந்த தல்முட் முடிச்ச பிறகு அவர் தேவாலயத்துல என்ன பண்றாரு? இது முடிச்ச பிறகு எங்கேயோ அவர் என்ன பண்ணிருக்கிறாரு? கூட இருந்திருக்கிறார். இதுக்கு இடையில அத்தாரிட்டி அப்படின்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பைபிள்ல அதிகாரம், இயேசுவோட வாழ்க்கையில அதிகாரம்ன்ற வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உமக்கு இந்த அதிகாரத்தை யார் தந்தது? இவர் அதிகாரம் உடையவராய் போதித்தார். நம்ம என்ன நினைச்சோம், அதிகாரம்னா அவர் கத்தி தேவஜனமே, அது அந்த அதிகாரத்தை பத்தி பேசலாங்க. சத்தம் போறது அதிகாரம் கிடையாது. அதிகாரம் உடையவங்க சத்தமே போட மாட்டாங்க. யார்கிட்ட பவர் அதிகமா இருக்குதோ, அமெரிக்க ஜனாதிபதி வந்து ஈராக் பிரதமரை பார்த்து கத்துறதெல்லாம் கிடையாது. சதாம் ஹுசேனை பார்த்து டேய் அப்படி கத்த மாட்டாங்க. ஒரு கையெழுத்து போட்டா பாம்பு போடுவாங்க. எப்ப பயப்படுறோமோ, எப்ப நம்ம பக்கம் நியாயம் இல்லையோ அப்ப கத்தி பேசுவோம். அதிகாரம் ரொம்ப துள்ளாது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அத்தாரிட்டி அப்படின்றது அந்த அதிகாரத்தை பத்தி எல்லாம் சொல்லல. அத்தாரிட்டின்றது the authority to interpret the Bible. Authority to interpret the Bible. வேதாகமத்தை நீங்க எப்படி எப்படி விளக்கம் கொடுத்துக்கலாம். உங்களுடைய நீங்க ஒரு தனி ரபி ஆகுறீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணலாம், வேதாகமத்துக்கு நீங்க ஒரு விளக்கம் கொடுத்துக்கலாம் அப்படி அதிகாரம் கொடுத்துருவாங்க. அப்படி அதிகாரம் கொடுக்கப்பட்ட ரபிகளால் மட்டுமே ஒரு வசனத்துக்கான இன்டர்பிரேஷன் கொடுக்க முடியும். அவங்க வேற வேற மாதிரி கொடுப்பாங்க. ஒருத்தர் சொல்லுவார் ஓய்வு நாள்ல இவ்வளவு தூரம் தான் நடக்கணும் பாரு, ஒருத்தர் சொல்லுவார் ஓய்வு நாள்ல இவ்வளவு வெயிட் தான் தூக்கணும் பாரு. அப்போ இன்னொருத்தன் கேட்பான், அப்ப கீழே போட்டு மறுபடியும் தூக்கலாமாம்பா, அவருக்கே குழப்பமாயிடும். இப்போ போட்டாச்சு மறுபடியும் தூக்கணும், அதே வெயிட் கணக்கா இல்லை வேற வெயிட் கணக்கா, இப்படியும் ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. அதை வந்து வேலிகள்னு சொல்லுவாங்க, பவுண்டரிஸ் சொல்லுவாங்க. அந்த பவுண்டரிஸ் போட்டு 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 ஜனங்களை கர்த்தரை விட்டு தூரமாக்குனது தான் இந்த லால ஏற்பட்ட பிரச்சனை. இவங்க இன்டர்பிரேஷன், அதுக்கு பேர் யோக். என் நுகத்தை சுமந்து கொள்ளுங்கள், அது என்ன இருக்குது, லகுவானதும் மெதுவாயும் இருக்கும். ஏன்னா மற்ற ரபிகள் சொன்ன நுகம் எல்லாமே வந்து இன்டர்பிரேஷன் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா அவங்க பரிசுத்தத்தை காட்டுறதுக்காக, அவங்க தான் மேன்மையானவங்க காட்டுறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி விடுவாங்க. இது இவ்வளவு தூரம் தான் நடக்கணும், அதுக்கப்புறமா போகக்கூடாது, புகை வந்து வீட்டை விட்டு ஓய்வு நாள்ல வெளியே வரக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய. அதுலதான் கழுதியை தூக்கலாம், மனுஷனை தூக்கக்கூடாது.
ஒரு யூதன் போகும்போது ஒரு ஏதோ ஒரு கட்டடத்துக்குள்ள எவனாவது ஒரு குழிக்குள்ள எவனாவது மாட்டிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், அது ஓய்வு நாள், இவன் போய் எட்டி பார்ப்பான். அது யூதனா இருந்ததுன்னா, யூதனா இருந்தான்னா கொஞ்சம் காத்து வர்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவான், நாளைக்கு வந்து தூக்குறேன்ட்டு. அதே ஒரு புறஜாதியா இருந்தா நல்லா மண்ணு போட்டு மூடி சாவற மாதிரி பண்ணிட்டு போயிடுவான். அதுதான் அவங்க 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 வழக்கம். ஸோ இது வந்து சில பேருக்கு, சில ரபிகளுக்கு தான் என்ன பண்ணப்படும், கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கும்போது ரெண்டு ரபிமார் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க தலையில கை வைப்பாங்க. அவங்க ஏற்கனவே ஷியாஸா இருப்பாங்க. அந்த ரெண்டு ஷியாஸும் என்ன பண்ணுவாங்க, இவங்க தலையில கை வச்சு இன்று முதல் என்ன பண்றோம், நீங்க வந்து பைபிளுக்கு இன்டர்பிரேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு அதிகாரம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஞானஸ்தானம் கொடுப்பாங்க. இயேசு கிறிஸ்து வந்து நின்று ஒரு ஷியா கிட்ட ஞானஸ்தானம் பெறுறார். அந்த ஷியா பேரு யோவான் ஸ்நானகன். அப்போ இன்னொரு ஷியாவும் அவர் மேல கை வச்சு, இதோ என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் கை வச்சார். அதனாலதான் அவர் எல்லா ஜனங்களுக்கும் கேட்கிற மாதிரி பேசினார். ஓகே, ஸோ அப்படிதான் இயேசு ரபியாக மாறினார்.